திருமணத்தை செய்து முடிக்கப் போகின்றேன். உன்னுடைய விருப்பம் என்ன?
அப்பா, நாட்டின் பொறுப்பும் தேவை கிடையாது, திருமணமும் தேவை கிடையாது. இப்போது எங்கே செல்ல போகிறேன்?
எங்கே?
நகரம் செல்ல வேண்டும். அதற்கு இவன் எனக்கு உறுதுணையாக வர வேண்டும்.
அவன் உனக்கு உறுதுணையாக ஆகட்டும், அழைத்து செல்.
ஆமா,
ஒன்னா கூட நான் வந்தா டாக்டர் உருப்பிடுவேன் முன்சாமி. இல்லைன்னா பிளாக்கில் வாங்கி சரக்கு வாங்கி குடிச்சே வண்டி ஓடிச்சுட்டு வந்து போறேன்.
உதப்படுவேன்.
ஐயா
புறப்படு போகலாம்.
தேன்மொழி, நீயும் சொல்ல வார்த்தை கேளம்மா, திருமணம் செய்து கொள்ளம்மா.
ஆமா, என்ன? ஆமா, இப்பொழுது கன்னி பருவம் நீங்க மங்கை பருவம் அடைஞ்சிருக்கிறேன்.
என்ன? ஆமாம்மா.
அதற்கான கால நேரம் வரும்போது திருமணம் செஞ்சுக்கிறேன். இப்போது எங்க செல்ல போகிறது தெரியுமா?
அப்படியா?
எங்கே?
எங்க செல்கிறாய்?
மலர்வனை சென்று மலர்களை பறித்து ஆரமாக தொடுத்து என்னுடைய கூந்தலில் சூடிவிட்டு அப்பொழுது வந்து ஒரு நல்ல முடிவை சொல்றேன்ப்பா.
ஆஹா, அப்படியா? நல்லபடியா போயிட்டு வாம்மா, போயிட்டு வாம்மா.
போயிட்டு வரட்டா?
சரி, இவர்கள் எப்பொழுது திருமணம் என்று கேட்கின்றார்களோ அப்பொழுதே திருமணத்தை செய்து முடிக்க வேண்டிய கடமை நம் இருவரை சேர்ந்தது.
கேட்கின்றார்களோ? ஆமாங்க.
புறப்படும்.
கல்லவரை கலக வைக்க கலிங்க நாடு, சிங்கமன சீர்வரை சிதறடிக்க செங்கோட்டை, கண்ணகத்தை மக்கள் தந்த தெய்வீக தீர நாடு, அறிந்த ரெண்டாவி நமது நாடு, தேடி மனமையை தேடி ஓடிட்ட குடும்பங்களை தேடி பாடி கவிஞன் என்று பாடி ஆண்டவன் உலகத்தை படைத்தார். அளவிட முடியாத ஆட்களாக இருந்தார். மக்கள் மாக்களாக மாறக்கூடாது என்று அல்ல சாட்சி படைத்தார்.
கடலுக்கு கரை காவல், உடலுக்கு உயிர் காவல், காட்டுக்கு படை காவல்.
நான் இந்த பாதாள குகை மந்திரவாதி வீரபத்திரன் என கொண்டு வரேன்.
மாமா பையா, மாமா பையா, பையா, திருட்டு பேமானி பையா, உங்க பாலை பார்த்தாலும் பழம், உங்க பார்த்தாலும் பழம், உன் தங்கச்சிய பார்த்தாலும் பழம், எனக்கு எப்போ கிடைக்கும் அந்த பழம்? ஒயின் ஷாப்பு வர சொன்னியே, எனக்கு கோட்டை வர சொன்னியே, மாமா நான் நினைச்சேன், ரமண மரியாதை நடிக்கின்றேன். டேய் மாமா பையா, டேய் லக்காடி பையா, திருட்டு பேமானி பையா, பூரா தேவடியா பையன் தாழ்ச்சி நடப்பான். ஆண்டவன் மூஞ்சி எழுதி வச்சுக்கிறான் பாருங்கம்மா, நல்லா சனுக்கு வருங்க சூத்தாட்டங்க இது பார். தயவு செஞ்சு உன் மூஞ்சி மட்டும் வெளியே திருப்பாதடா, உன் மூஞ்சி பாக்குறப்ப என் சூத்து வாயெல்லாம் பத்திக்கின்னு இருக்கு. என்னம்மா ஏரி வெளிக்கு போற ஆயா கொண்டு தலையில ஒரு கொண்டு ஒண்ணு போட்டுக்கின்னு அவன் சூத்து நான் திட்ட வாட்டமா இருக்குது, சூத்த வாரப்படி தூக்கிறான். தூக்கின்னு ஏம்மா இவனை பார்த்து உடனே வாரி விசிறி அடிக்குது.
வாடா. ஆ வா. என்ன? வாடா வாடா.
யாரு பாடு, யாரு பாடு?
ஐயோ பாடு.
ஆ ஆ ஆ
உங்க அம்மா தாலி யாருங்க சார்? நம்ம அவன் கண்ணு நான் சிந்தா வாங்குது அப்படியே உருள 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 அப்படியே சூனிக்கார பொம்பளை ஆட்டம் அப்படியே ஊ ஊ ஊ ஊன்றானம்மா. என்னடா பருப்பே
ஏய்
மகாபிரபா. வா. ஞம் ஞம்.
ஏய்
சொல்லுங்க.
அன்பே, எனக்கு முன்பதான் காத்திருக்கிறேன்.
ஏ ஆமா, நானே தான் வரல, மொத்த நீ ஏன்டா வந்தா?
நீ ஏன் இவ்வளவு தாமதமா வர்ற? நீ வருவதற்கு நான் இங்க காத்திருக்கணுமா?
ஏ ஆளு மொத்த சூப்பரா ஆட்டாண்டி சூத்தா. ஐயா தான் நினைக்க வேண்டாம்.
ஆ ஏய் சரி.
ஏடா கால தமிழ் கேக்குறேன். எனக்கு அரசாங்கத்துல வேலை கட்டி போச்சு. நேரம் வந்துக்கிட்டே இருந்தேன்.
ஆ
3 வழி கூறத்த 4 பேர் உக்காந்து சரக்கு வச்சிருந்தாங்க.
சரி,
அந்த பையன் வந்தனே, அந்த 4 பேருமே குரு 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 குருன்னு பார்த்து நின்னேன்.
ஏய்
நீ எதுக்கு நான் உங்களை பார்த்த?
நம்மளுக்கு ஒரு மீங்க கொடுக்க மாட்டாங்களா?
அப்போ தினமும் ஓசியில சாப்பிடுறவன்.
நான் போச்சில குடிக்கிறவன் மூக்கால மோந்துட்டு விசிறி ஊத்திட்டு வந்துருவான். ஐயா இந்த 4 பேருமே 4 பாட்டில் வச்சிருந்தாங்க.
ஏய்
தட்டினானுங்க, முருகனானுங்க, வாயில ஊத்துனானுங்க.
சரி.
4 பேருமே குடிச்சிட்டு குடி போயிட்டு அப்படியே வெட்டி மாட்டிக்கிறானுங்க.
சரி. ஏண்டா?
சைலன்ஸ். ஏன்னு பார்த்தா இந்த 4 பேர்ல பலசாலி யாருன்னு அவனுங்களுக்குள்ள சண்டை பண்ணிட்டு.
ஏய்
அடடே,
இதுல முதல்ல ஒருத்தன் குடிச்சாம்பு தம்மதுண்டு பையன், நான் தான் பலசாலின்னு நிரூபிக்கணுமா.
ஆ ஆ
எப்படி எப்படி எப்படி?
நேரா எழுந்து ஓடி போய் 2 பனைமரத்தை வேரோட புடுங்கி 2 தோல் மேல வச்சுக்கின்னு அப்படியே அசால்ட்டா நடந்து வரான்.
ஏய் ஏய்
ஆடா பாவி. அன்பே, அப்படின்னா அவன் தான் பலசாலி.
நான் அப்படித்தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
ஆ ஏய் ஏய் சைலன்ஸ்.
ஆனா ரெண்டாவது ஒரு ஆளுக்குறான் பாரு, அவனை எழுந்து ஓடி போய் ஒரு ஆள் மரத்தை வேரோட புடுங்கி அடி மணியை தெரிச்சிட்டு சண்டா எடுத்து பல்லு வலிக்கணும்.
ஏய்
ஐயோ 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 ஐயோ.
ஐயோ அடி மாதிரி தாயா யார் யாரையோ வாரி மாறி இவனை வாரி மூடாமா நாம பெல்லு பறாண்டு. சொல்லுங்க.
அன்பே, அப்படின்னா அவனை விட இவன் தான் பலசாலி.
நான் அப்படித்தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
சரி.
ஆனா மூணாவது ஒரு ஆளுக்குறான் பாரு, ஐயா ஒரு 1000 ஆடு இது பாரு ஆயா, நீங்க 2 பேரும் இதோட ஏழாவது வாட்டி எழுந்து போறீங்க.
ஏய்
நாடகத்துக்கு வரப்ப தண்ணி மட்டா குடிச்சிட்டு வந்துருக்கணும். எங்க வயிறு ஃபுல்லா குடிச்சிட்டு எங்க போய் ரொப்பில் நடக்கிறீங்க? இங்க ஒரு வாட்டி எழுந்து போனீங்கன்னா உங்க கொயாலன்னு கட் பண்றோம் ஆயா. அது பாருங்க எவ்வளவு திண்ட பாவம் துணி தூக்கினே ஓடி ஓடிக்குது.
ஐயா, இந்த மூணாவது ஆளுங்கிறான் பாரு, ஒரு 1000 ஆடு மேய்ஞ்சிருந்துச்சு.
ஏய் சரி.
இவன் பார்த்தானே நேரா ஏந்தி ஓடி போய் அவன் கோமன்ட்ட உருவி அந்த 1000 ஆட்டு முடிச்சு கட்டி ஏத்தான்ட்டான்.
ஏய் ஏய் ஆ அடப்பாவி அன்பே, அப்படின்னா ஒரு ரெண்டு பேரும் வந்தா பலசாலி.
என்ன நானும் அப்படித்தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
ஆ ஏய்
ஆனா நாலாவது ஆளுங்கிறான் பாரு. ஐயா, என் வீடு ஓலகத்தை வீடு உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
ஆமாடா.
எங்க வீட்டு பக்கத்துல பெரிய புளிமரம் ஒண்ணு இருந்துச்சு.
ஆமா.
அடிச்ச மயக்காத்துக்கு அந்த புளிமரம் அப்படியே எங்க வீட்டு மேல சாய வந்துச்சு.
ஆ ஆ ஆ
நாலாவது ஆளு பார்த்து பாரு, நேரா எழுந்து ஓடி போய் அவன் மூக்கில் இருக்கிற முடி பிடிங்க மரத்தை முட்டு கொடுத்துட்டான்.
ஐயோ ஐயோ அன்பே, அப்படின்னா எல்லாரும் விட இவன் தான்டா பலசாலி.
ஏய் போடுறா பேச கல்யாணிச்சுடு. நானு ஒண்ணு தெரிஞ்சா பேசு, தெரிஞ்சது எழுந்து எனக்கு தெரியாதா? உனக்கு தெரியுமா தெரியாதா? ஏமா இது அரை போட்டி ஆயிட்டு இருக்குது. மாமா வணக்கம் மாமா.
வணக்கம். ஓய்,
ஏய், இந்த 4 பேர்ல பலசாலி யாருன்னு?
ஏன்டா இது தெரியாதா? நீ பாப்பேர்ல இருந்து பேக் எடுத்து ஆட்ட ஆடத்துக்கு வரா?
ஏமா இவர் படிச்ச ஆளுமே தெரியுமோ? அதான் நம்மள கேளுங்க.
நிறைய படிச்சுக்கிறேன்.
இதுல பலசாலி இலைகள் மலை நாய் ஏறி உக்காந்துக்கிற மாதிரி உக்காந்துக்கிறான் ஆளு.
டேய், டேபிள் ஹைட்டா குடுத்துருக்காங்க, நான் என்ன பண்றது?
உனக்கு தெரியாது, எங்க தெரியாதா? உனக்கு தெரியுமா தெரியாதா?
தெரியாதா? ஏய்
ஐயா, இந்த 4 பேர்ல பலசாலி யாரு தெரியுமா?
யாரு
இந்த 4 பேருமே கிடையாது.
அப்படின்னா?
இந்த மாதிரி வண்டி புழு புழுன்னு நான் தான் பலசாலி. மத்த உண்மை நினைச்சுக்கிறியா?
வேற
அங்க சாப்பிட்டு பார்த்தா மத்தி கனவு. இந்த கனவுல இந்த கோமணத்துல 1000 ஆட்டை முடிச்சு காட்ட யார் தெரியுமா?
அப்படியா? அன்பா, டேய், அந்த திருவசாலி யாரா அவன்?
நீதான் கனவுல வச்சு சொன்னா நாடா பருப்பா
ஏய் போடுங்க.
சொல்லுங்க.
அன்பே, நாம் இருவருக்கும் முன்பதாக காத்திருக்கணுமே அந்த அழகு ராஜா என்ன?
ஆமாங்க.
அன்பே அன்பே,
போடா உன் மூஞ்சில ஏன் கையா வைக்க? உன் புத்தி கட்ட தலையில என் பூ. அட போடா உன் பைபாஸ்ல பிறந்த பையன்.
ஏய்
ஏய் போடா உன் மூஞ்சில ஏன் கையா வைக்க? போடா உன் மூஞ்சில ஏன் கையா வைக்க? உன் புத்தி கட்ட தலையில என் பூ. அட போடா உன் சரி நாய்க்கு பிறந்த பையன்.
ஏய் ஏய், எப்படி?
தெரியுமா நீ தர நினைக்காதே. உன் புத்தி கட்ட தலையில மல்லி பூவா வைக்க. ஏ சிரிக்கா வசதி பை வாயா.
ஏய் உடனே இந்த பாய்தோடு கோட்டை மந்திரவாதி என்னை பற்றி தரவுற பேசக்கூடாது.
அங்க சொல்றேன் ஆகட்டும். என்ன? ஏய் ஏய் நீ பெரிய ஆளு.
எனக்கு தெரியாத ஒன்றுமே கிடையாது. இந்த நாட்டின் பெருமையை நான் தான்.
நான் உனக்கு கேள்வி கேட்க கரெக்டா பதில் சொல்லுவியா?
ஏய், என்ன பார்த்து மூன்று கேள்வி கேட்க போறியா?
ஏய் ஏய் என்ன?
நான் பதில் சொல்லணுமா? ஏய்
டேய் யாரும் டேய் போடா உள்ள. டேய் போடா உள்ள. ஏய் போடா உள்ள போடா.
யாருன்னா போறோம் போயிருந்தா
போடா உங்க போடா உள்ள. ஏய் நீ உட்காந்துடா.
யாரா?
அவனடா.
டேய் விடுங்களா, என்னடா இப்ப?
ஏய் என்னங்கடா
ஏய் அட யாரா அவன் தேவடியா பையா உட்காருடா.
இவன் யார கேட்டுறான்?
ஏய் உட்காருறான்றேன்.
யாரா
அவன
டேய் விட்றா.
யாரா?
உட்காரு நீ உட்காரு. நீ குரங்கு.
யாருக்கு வருங்க?
அட உட்காரு.
ஆ
ஐயா சரி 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 கேள்வி கேட்கலாமா?
கேள்றா, சத்தியமா சொல்லுவேன்.
கேள்வி கேட்க சொல்றியா? சரி சொல்லு பார்க்கலாம்.
ஏய், கேள்வி கேள்றா, பதில் சொல்ற.
அடே கேள்வி கேட்ட பதில் சொல்லுவேன், அதோட சொல்ல மாட்டேன்.
ஆ ஆ தாராளமா சொல்லுவேன்.
கேள்விக்கு பதில் தாராளமா சொல்லு.
ஏய், என்ன கொலைகாரன் ஆகிடாத மரியாதையா கேள்வி கேளு.
எத்தனை கொலை பண்ணிக்கிறேன்?
ஏய், அது கணக்கே கிடையாது. ஆ
என்னடா ஆட்டம் தானே?
ஆட்டியா?
வேற என்ன?
ஏய் வாணா கேளு.
சரி விடு, கேள்வி கேட்கட்டா?
ஆ ஆ
முதல் கேள்வி, கொஸ்டின் நம்பர் 1.
Question number 1. ஏய் ஏய் ஏய்
அதான் முதல் கேள்வி, கொஸ்டின் நம்பர் 1. தோசையா திரும்பி போறாங்க சொல்றேன்.
ஏய் வணங்க, தோசையை ஏன் திருப்பி போடுறாங்க?
சொல்லு. ஏன் ஏய் அதான் கேள்வி.
இதானே கேள்வி. அட அறிவட்டம் அத திருப்பி போடலனா அடியில தீஞ்சிடும்டா.
என்ன ஆ ஆ ஏய் மத்த உள்ள போடா, உள்ள போடா. ஒரு கேள்விக்கு பதில் ஒரு வாஜர வேற பேர் பண்ண. டேய் என்னடா உக்கால ஒன்னு சரி விடு மக்களை வைங்க.
டேய், நான் தடை பண்ணலடா.
மொத பேர் அட்ரா, மொத்த பேர் அடிச்சுட்டு எவன் தூக்கி போறான் மேல.
டேய், என்னடா அடிச்சுட்டே? டேய், சோழிங்கர் பக்கத்துல காட்டுக்கும்பாக்கம் ஓட்டூர் நாடகம், அங்க வந்து பாரு, உன் பேர் இருக்கும், போடா.
ஆ அது ஒரு கொடுத்தாங்க. அடச்சா வாங்க, நான் என்ன கேள்வி கேட்டா என்ன சொல்றேன்?
தோசையை ஏன் திருப்பி போடுறாங்க?
நல்லா ஜோரா சொல்லாம கேட்கட்டும்.
தோசையை ஏன் திருப்பி போடுறாங்க?
அதனால திரும்ப முடியல, நம்ம திரும்பி போறோம்.
நானா மூஸ் ஐயா, நானும் ஒண்ணு ஒரு கேள்வி கேட்க போறேன்.
கேள்றா கேளு.
என்ன கேள்வி தெரியுமா? பெண்கள் அனைவருமே அவங்க வீட்டு வாசல்ல ஏன் கோலம் போடுறாங்க?
பைத்தியக்கார முண்டா எச்சி வாங்க.
தான் ஏறி கிடப்பான்.
ஏய், அதாவது திருவிழா மற்ற சுப காரியங்கள் எது நடந்தாலும் சரி, சாணம் தெளிச்சு வாசல்ல கோலம் போடத்தான் அந்த வீட்டுக்கே ஒரு மகாலட்சுமி வந்த மாதிரி இருக்கும்.
உனக்கு எழுதி வச்சுக்கிறான் பாரு ஆண்ட மூஞ்சி. ஆனா உனக்கு தான் பதிலா? உனக்கு தெரியுமா தெரியாதா? ஐயா, பெண்கள் அனைவருமே வீட்டு வாசல்ல ஏன் கோலம் போடுறாங்க தெரியுமா?
ஏய், எதுக்கா
அவங்க வீட்டுல கோலம் ஆகுது, கோலம் போடுறாங்க.
மூன்றாவது கேள்வி கேட்கட்டா?
கேள்றா?
சொல்றியா?
ஆ சரி சரி.
பெரிய புற கர்மமா இருக்குது, வேடுவ டப்புன்னு சொல்றான். புறாசாகமா வயிற்றுல குட்டி சாமா சொல்லு பார்க்கலாம்.
ஆ அட அறிவேட்டம் முண்டா, பைத்தியக்கார முண்டா, இது கூட எனக்கு தெரியாது.
என்ன சொல்லு.
ஏய், ஒரு புறா கர்ப்பமா இருக்கு, அதான் வேணும்னு சொல்றான்.
ஆமா. ஆ ஆ ஏ அதான் கேள்வி.
புறா சாகுமா, வயித்துல இருக்கிற குட்டி சாகுமா? இதான கேள்வி. ஏய், அது ரெண்டுமே செத்துடுண்டா.
ஓ நீ செத்து புடுறா. ஏடா எங்க தாலி யாருக்குன்னு வர? டேய் அந்த உள்ள போடுறாங்களா?
நோ, இவர் ஒரு முக்கான கூட சோறுனா சொல்லா.
ஆ ஏ தம்பி, சாப்பாடு சொல்றேன், இந்த ஊர்ல போட்ட மாதிரி எந்த ஊர்லயுமே போடல சாப்பாடு.
ஆமாண்ணா, நல்லா இருக்குடா.
எந்த குறையும் இல்ல. ஆனா சின்ன குறை வச்சிட்டாங்க. என்ன என்ன
ஏய், அடா பாவி, நல்லா வயிறார சாப்பிட்டு என்னடா குறை கண்டுபிடிச்ச?
ரசமா தண்ணியா ஊத்தி விட்டாங்க.
உங்க வீட்டுல எப்படி வைக்கிறாங்க?
ஏய் என் மொண்டாட்டி கட்டி கட்டி வைக்கிறாள.
ஆனா பாவி, அது புளி குழம்பா இருக்கும்.
என்ன நான் என்ன கேள்வி கேட்டா என்னப்பா சொல்றேன்?
என்னடா?
பெரிய புறா கர்ப்பமா இருக்குது, வேடுவன் தப்புன்னு சொல்றான்.
ஆமா ஆமா
புறா சாகமா வயித்துல குட்டி சோதரி கேள்வி கேட்டேன்.
ஆமா.
புறா போயானா கர்ப்பமா இருக்கும், அதான் முட்டை ஒரு தச்சு.
எதுன்னு நிக்காதடா, நிக்கா. ஐயா, நானும் ஒண்ணு ஒரு கேள்வி கேட்க போறேன்.
கேள்றா.
என்ன கேள்வி தெரியுமா? ஒரு மீன் தட்டியில 10 மீன் இருக்குது.
சரி
ஒண்ணு செத்து போச்சு, மீதி எத்தினி இருக்கும்?
சரி. 9.
உன் பேர் யாரா கேட்டாங்க?
அப்போ நான் 9 நானா?
நல்லா தெரிஞ்சுக்கின்னு பேசு, என்ன டென்ஷன் ஆகாத. இல்ல அதை சொல்றியா? ஒரு மீன் தொட்டியில 10 மீன் இருக்குது, ஒண்ணு செத்து போச்சு, மீதி எத்தினி இருக்கும்?
சரி சரி. ஏய், 9 தாண்டா இருக்கும்.
ஏய் 10 இருக்குண்டா.
10 எப்படி
ஆமா, செத்து போன மீன் தொட்டி உள்ளே தானக்குதா?
வாங்க, என்ன ஒரே ஒரு கேள்வி பதில் தெரியுதா? ஒரு சின்ன கேள்வி கேட்டு போறேன், பதில் சொல்லிட்டு உங்க நம்பர் வாங்கிட்டு போயிட்டாரு.
கேள்றா.
வாங்க, பொம்பளைங்க பார்த்து பார்த்து கட்டுற படம் என்ன பண்ண டக்குன்னு சொல்லு.
பட்டு புடவை பட்டு புடவை பட்டு புடவை.
ஏய் சூத்து நூல் போடா, நீ இல்ல கட்டியா?
அண்ணா, நான் ஒரு கம்பெனி ஓனர் பார்த்து சூத்து மண்ணு உள்ள போன்றேன்.
என்னடா? ஏய் அட யார் அவன்? அது கூட என்ன பண்ண மாட்டான் பாரு அந்த கிரண்டர் சூத்த. பட்டி போடவே பட்டி போடவே பத்துக்களை அடிச்சு குத்தா ஆட்டி சூத்துல எந்த மாதிரி சூத்த வச்சிருக்கிறான் பாரு. ஆன சொன்னல அந்த சனியா. டேய் அடச்சா வாங்க, நான் என்ன கேள்வி கேட்டா என்னப்பா சொல்றேன்?
என்னடா
பொம்பளைங்க பார்த்து பார்த்து கட்டுற படம் என்ன படம் தெரியுமா? ஓ ஏய் கீஞ்சி போன புடவை.
டேய், அது என்ன புடவை? இதெல்லாம் ஒரு கேள்வி. இவ்வளவு நேரம் பதில் சொல்லி உங்களுக்கு நான் காத்துன்னு இருக்கிறேங்க.
நான் கேள்வி கேட்டப்பா சொல்லி கீசி போடுவேன்.
என்னடா? ஏய், வேற கேள்வி கேட்க தெரியுமா உனக்கு?
என்ன சொல்லி நீ நல்லா கேட்டுக்க, நல்லா யோசனை பண்ணிக்கோ.
கேள்றா கேள்றா.
அண்ணன் தம்பி ரெண்டு பேர்.
அண்ணன் தம்பி 2 பேரு.
அண்ணன் யார் தெரியுமா?
அண்ணன் யாரு?
அண்ணன் நீ.
சரி.
தம்பி யார் தெரியுமா?
தம்பி யாரு?
தம்பி நானு.
சரி.
அண்ணன் பேர் என்ன தெரியுமா?
அண்ணன் பேர் என்ன?
நீ போட்ட.
ஏய்,
உதாரணத்துக்கு சொல்றேன். அண்ணன் பேர் என்ன?
நீ பொட்ட.
ஏ தம்பி பேர் என்ன தெரியுமா? சூப்பர் பேர்.
என்ன?
ஏ நான் போட்டேன். அண்ணங்கார ஊருக்கு போட்டான்.
அண்ணன் ஊருக்கு போயிட்டா.
இருக்கிறது யாரு?
நான் பொட்டேன்.
அடா போட்ட.
யார் போட்டா? யார் போட்டா?
ஏ மிருதங்காரா வாயில குணாகலா டேய் ஆஹா டேய் யாரா டேய், இவனுக்கு அறிவு வந்தா பரவாயில்ல. பெட்டிக்காரியா நீ பேச மாட்டியா? இவனுக்கு அறிவு வந்தா பரவாயில்ல. ஏன்னு கேளு.
ஏன்
இப்ப நம்ம சட்டி போட்டு பேண்ட் போடுறோம்.
பேண்ட் போடுறோம்.
இவன் பேண்ட் போட்டு மேல சட்டி போடுறான். இவனுக்கு அறிவு இருக்குமா?
அப்பா இது பேண்டா?
பேண்ட் கிடையாது, பொம்பளைங்க போறாங்க அந்த லக்கிட்ஸ்.
ஆ
WXL WXL உன் மரகா சூத்த அளவு.
என்னதா அப்படின்னா?
சி ஆனா சொன்னாலும் அசூத்து
சரி பாக்கட்டும். அருவி
வா.
அங்க என்ன பாடுற?
அவன் தோன்றான், அவன் அடிக்காத.
அவன் சாப்பிட்டா, அவன் ரா ஃபுல்லா கஷ்டப்படுறான், சாப்பிடுவான்.
ஆ ஆ நாங்களாம் மயிர் புடிங்கிறோமா? வேற என்ன பின்ன?
சரி பாக்கட்டும்.
ஏ சொல்லுங்க.
அருவி ஆரம்பத்துல எல்லோரும் மனச சந்தோஷம் வச்சுக்க.
சரி விடுங்க.
கையில கத்திட்டு சூழ்ச்சி காலத்திலே எலும்புகள் கால்படு ஓட்டை சமுதாயங்களை தாண்டி விட்டான்.
ஏ ஆமாங்க. ஓட்டை ஓட்டை தாண்டி விட்டா.
இந்நாட்டு மன்னன் அல்ல, மண்டலத்திற்கு அருப்புடைய கண்ணனாக இருந்தாலும் சரி, கிழித்தெறிவை தலைவி தெரியாட்டே.
ஏ
அறிவு இப்போது நீ என்ன செய்யணும் தெரியுமா?
சொல்லுங்க, என்ன செய்ய வேண்டும்?
என்னுடைய காதலி நந்தினி இருக்கின்றாள் அல்லவா, நான் அழைத்ததாக சீக்கிரம் வேண்டும்.
ஆமா, முதல்ல.